ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு tamil பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஆங்கில சொற்களுக்கு நேரான tamil சொற்களான கலைச்சொற்கள் முழுவதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த டாப்பிக்கில் இருந்து 1 முதல் 2 கொஸ்டின்ஸ் வர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மீடியா ஊடகம், லிங்குஸ்டிக்ஸ் மொழியியல், ஃபோனாலஜி ஒலியியல், டயலாக் உரையாடல், மேகசின் பருவ இதழ், பப்பர்டி பொம்மலாட்டம், ஜர்னலிசம் இதழியல், ஓர்த்தோகிராஃபி எழுத்திலக்கணம், நேச்சுரல் ரிசோர்ஸ் இயற்கை வளம், வைல்டு அனிமல்ஸ் வனவிலங்குகள், ஃபாரஸ்ட்ரி வனவியல், ஃபாரஸ்ட் கன்சர்வேட்டர் வன பாதுகாவலர், பயோடைவர்சிட்டி பல்லுயிர் மண்டலம், பேரபிள் உவமை, ஜங்கிள் காடு, ஐஸ்லாந்து தீவு, பேலட் கதைப்பாடல், சாக்ரிஃபைஸ் தியாகம், யூனிட்டி ஒற்றுமை, ஈக்குவாலிட்டி சமத்துவம், பொலிட்டிக்கல் ஜீனியஸ் அரசியல் மேதை, கரேஜ் துணிவு, எலுகேஷன் பேச்சாற்றல், ஸ்லோகன் முழக்கம், வோவ் சூளுரை, டைஸ் பகடை, லைட் ஹவுஸ் கலங்கரை விளக்கம், மெரைன் டெக்னாலஜி கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் கிரியேச்சர் கடல்வாழ் உயிரினம், ஸ்ட்ரோம் புயல், ஆங்கர் நங்கூரம், செயிலர் மாலுமி, சப்மெரைன் நீர்மூழ்கி கப்பல், ஹார்பர் துறைமுகம், ஷிப்யார்டு கப்பல் தளம், சம்மர் வெக்கேஷன் கோடை விடுமுறை, சைல்டு லேபர் குழந்தை தொழிலாளர், டிகிரி பட்டம், லிட்ரஸி கல்வியறிவு, மாரல் நீதி, ஆர்னமெண்ட் அணிகலன், டிசிப்ளின் ஒழுக்கம், கைடன்ஸ் வழிகாட்டுதல், கிரியேச்சர் படைப்பாளர், ஆர்டிஸ்ட் கலைஞர், அஸ்தட்டிக்ஸ் அழகியல், பிரஷ் தூரிகை, கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். மாடர்ன் ஆர்ட் நவீன ஓவியம். ஸ்கல்ப்சர் சிற்பம். இன்ஸ்கிரிப்ஷன் கல்வெட்டு. மேனுஸ்கிரிப்ட்ஸ் கையெழுத்துப்படி. கார்ட்டூன் கருத்துப்படம். சிவிலைசேஷன் நாகரிகம். ஹெர்வெஸ்ட் அறுவடை. ஃபாரினர் அயல்நாட்டினர். போயட் கவிஞர். கல்டிவேஷன் பயிரிடுதல். ஃபோல்க்ளோர் நாட்டுப்புறவியல். இரிகேஷன் நீர்ப்பாசனம். அக்ரிகல்ச்சர் வேளாண்மை. பேடி நெற்பயிர். அக்ரோனமி உளவியல். அப்ஜெக்டிவ் குறிக்கோள். ரெஸ்பான்சிபிலிட்டி கடமை. ஆம்பிஷன் லட்சியம். ரெசிப்ரோசிட்டி ஒப்புரவு நெறி. கம்யூனிசம் பொது உடைமை. புவர்ட்டி வறுமை. வெல்த் செல்வம். கர்டெசி நற்பண்பு. நெய்பர் அயலவர். ரிலீஜியன் சமயம். சேரிட்டி ஈகை. டாக்ட்ரைன் கொள்கை. இன்டிகிரிட்டி நேர்மை. ப்ரீச்சிங் உபதேசம். சிம்பிளிசிட்டி எளிமை. டிக்னிட்டி கண்ணியம். பிலாசபி தத்துவம். சின்சியாரிட்டி வாய்மை. அஸ்ட்ரானமி வானியல். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது முழுசாக ஏழாவது tamil புத்தகம் முழுசும் இருக்குது. ஸோ ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். போடாதவங்க டிஸ்கிரிப்ஷன் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு tamil புத்தகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கலைச்சொற்களையும் பார்க்கலாம். அண்ட் தயவு செஞ்சு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.